விவசாய தோழர்களுக்கு வணக்கம். நம் இந்த சேனல் ஏன் உருவாக்கினோம் என்று ஒரு குறுஞ்செய்தி. விவசாயத்தில் லாபம் இல்லை. விவசாயிகள் விவசாயம் பண்ணாலும் அவர்களுக்கு மரியாதை இல்லை, லாபம் இல்லை, நஷ்டம். இதுக்கு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுது, இந்த நெறிமுறைகள் நிறைய விவசாயிகளுக்கு தெரியறதில்லை. விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, நெல் பட்டம்னாக்க நெல்லை நடுறது, அறுக்கிறது, கவர்மெண்ட்டோட டிஎன்சியில் நெல்லை போடுறது, இந்த வேலைகளை மட்டும்தான் விவசாயிகள் வந்து பண்ணுறாங்களே தவிர்த்து அதில் எப்படி லாபம் கொண்டு வரணும், என்ன மாதிரி பட்டங்கள் போடணும், என்ன மாதிரி உரம் மேலாண்மை கொடுக்கணும், நேரடி விற்பனைனா என்ன, டிஎன்சி விற்பனைனா என்ன, இந்த மாதிரி விஷயங்களை பகிர்றதுக்கு தான் இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது முதல். இரண்டாவது, எமது ஊரில் என்ன மாதிரி விவசாயிகள் விவசாயம் பண்ணுறாங்கன்றதும் நம்ம இந்த சேனலில் சொல்ல போகிறோம். யூடியூப் சேனல்னால் பெரும்பாலும் நிறைய பேர் யோசிப்பது என்னவென்றால், சம்பாதிக்கிறதுக்காக சேனல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது தான் நிறைய பேரோட எண்ணமாக இருக்குது. ஆனால் நம்ம இந்த சேனலை உருவாக்கி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இதில் சம்பாதிக்கணும், சப்ஸ்கிரைப்ஸ் அதிகமாக கொண்டு வரணும், வியூஸ் அதிகமாக கொண்டு போகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அதுக்குன்னு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒரு சேனல் உருவாக்கி ஒரு வருஷத்துக்குள்ளே ஆயிரம் சப்ஸ்கிரைப்ஸும் பத்தாயிரம் வியூஸும் கொண்டு வந்தாக்க அது வந்து மானிட்டேஷன் பேமெண்ட்டுக்குள்ளே இது வந்து ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? நாங்கள் அந்த எண்ணத்தில் வந்து சேனல்ஸ் வந்து பண்ணலை. நாங்கள் பழைய சேனல்ஸு, ஓடாத சேனல்ஸு இதை எடுத்து தான் நம்ம பண்ணுறோம். என்ன காரணம்னா, எங்களுக்கு பணம் மேலாண்மைன்றது முக்கியத்துவம் இல்லை. விவசாயியோட மேலாண்மையும் விவசாயியோட நலனும் கருதி குறுவையில் என்ன நடலாம், சம்பாவில் என்ன நடலாம், தாழையில் என்ன நடலாம், அது இல்லாமல் ஒரு வயல்னால் வயலில் என்ன மாதிரி மேலாண்மை பண்ணலாம், ஏன் விவசாய நிலம் விவசாய நிலமாக மட்டும் இருக்குது, வருமானம் தரக்கூடியதாக ஏன் இல்லை, இயற்கையாக பூச்சி விரட்டி என்ன பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்வதுக்காக தான் இந்த சேனலை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். இதில் வந்து இப்போதைக்கு எங்களிடம் தொழில்நுட்பத்துக்கான வசதி இல்லாததுனால நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் உபயோகப்படுத்துகிற யூஸ் பண்ணுற செல்ஃபோனில் தான் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். அதனால் கிளால கிளாரிட்டின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
நமக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதை சொல்கிறோம். பின்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதில் வர விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விவசாயியோட வாழ்வாதாரத்தை மேல் நோக்கி கொண்டு போகிறது அதுதான் எங்கள் டீமோட நோக்கம். நன்றி, வணக்கம்.